தரணியெங்கும் நிறைந்துள்ள துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக துலாம் ராசிக்கான பலன்களை மட்டுமே வழங்கி வருகிறோம். எனவே புதிய துலாம் ராசி நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த மோட்டிவேஷனாக அமையும். இன்றைய தின துலாம் ராசி தினப்பலன்களை காணலாம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை. இன்றைய தினம் நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது சந்திரன் ராசியிலேயே அமர்ந்துள்ளார். ராசி அதிபதி புதனோடு ராசி பரிவர்த்தனை பெற்றுள்ளது. மேலும் துலாம் ராசியானது குரு பார்வையை பெறுகிறது. திருமண பேச்சுவார்த்தைகள், சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் இன்று நிச்சயதார்த்த தேதி குறிக்கும் அளவிற்கு நல்ல நிலைமைக்கு வரும். திருமண தடைகள் அனைத்தும் விலகக்கூடிய ஒரு நல்ல நாள். சிறிது மனக்குழப்பங்கள் மற்றும் உடல் சோர்வுகள் இன்று காணப்படும். இன்றைய தினம் நீங்கள் மிகவும் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய நாளாக உள்ளது. உங்களது குடும்பத்தில் பெரியவர்களின் உடல் நலனில் நீங்கள் இன்று சிறிது அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய நாள். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் பற்றிய செய்திகள், நல்ல செய்திகள் கிடைக்கும். அல்லது ஏற்கனவே ஒரு குழந்தை இருந்தாலும் இரண்டாவது குழந்தைக்கான வாய்ப்புகள், நல்ல செய்திகள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு கவலைகளை தரக்கூடிய ஒரு தகவல் வரலாம். உங்களது குடும்பத்தில் உள்ள கருத்து வேறுபாடுகளை இன்று நீங்கள் மிகவும் சாதுரியமாக சமாளிப்பீர்கள். கூட்டுத்தொழில் புரிபவர்களுக்கு உங்களது கூட்டாளிகளின் பார்ட்னரின் ஒத்துழைப்புகள் இன்று மிகவும் குறைவாக இருக்கும். உங்களது கனவான சொந்த வீட்டினை இன்று கட்டுவதோ அல்லது வாங்குவதோ செய்து முடிக்கக்கூடிய ஒரு வெற்றிகரமான பொன்னான நாள். உங்களது வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான அனைத்து தேவைகளும் இன்று கிடைக்கப்பெறும் நல்ல நாளாக இன்று உள்ளது. அடுத்து நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றிகளை பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சில கவலைகள் இருந்து கொண்டே இருக்கும். உங்களது உடல் நலனில் நீங்கள் இன்று அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் ஒரு நல்ல நாளாக, இனிய நாளாக அமையும். இன்றைய தினத்தை மேலும் சில நன்மைகளை பெற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஆறு. நமது துலாம் டுடே ராசிபலன் நிகழ்ச்சியில் வரும் தினசரி பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து விடுங்கள். மேலும் நேற்றைய பலன்கள் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருந்ததா, எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது ஆதரவும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளவும். Thank you friends, have a wonderful day.